ஒரு ஜவுளி கடை வச்சிருந்த ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன், அவருக்கு ரெண்டு மகன்கள். ரெண்டு மகன்களும் நல்லா கா படிச்சிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் காலேஜ் காலேஜில் படிச்சிட்டு இருந்தாங்க. அதில் ரெண்டு பேருமே பஸ்ஸில் போயிட்டு போயிட்டு வர வர மாதிரி அவர் வச்சிருந்தார். அவர் எப்பொழுதுமே அந்த குழந்தைங்களை சொகுசு வாழ்க்கையில் ஈடுபடுத்தக்கூடாது, ஒரு காலகட்டம் வரைக்கும் அவங்க கற்றுக்கணும் நிறைய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் போயிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு மகன்களும் பஸ்ஸில் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அது பஸ்ஸு போயிட்டு வர தூரம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுனால அதில் ஒரு மகன் வந்து அவங்க அப்பால்கிட்ட கேட்பான், அப்பா எனக்கு பஸ்ஸில் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, அதனால் எனக்கு வந்து டூ வீலர் வாங்கி கொடுங்கப்பா அப்படின்னு கேட்பான். உடனே அவர் சொல்வார், டூ வீலர்லாம் என்னால் வாங்கி தர முடியாதுப்பா, அதுக்கு வேணால் நான் ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன். நீ வந்து என்ன என்னுடைய கடையில் நீ ஒரு ஆறு மாதம் வந்து வேலை செய்யி, ஆனால் படிப்பை கெடுத்துக்காத, படிப்பெல்லாம் முடிச்சிட்டு உன்னுடைய ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிட்டு உனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நீ ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் போதும், சிக்ஸ் மந்த்ஸ் நீ வந்து ஒர்க் பண்ணினாலே அதில் உனக்கு நான் ஒரு அமௌண்ட்டு உனக்கு சேவிங்ஸ் மாதிரி கொடுப்பேன், நீ அதை சேர்த்து வச்சுட்டு நீ அதுக்கு பிறகு நீ ஒரு டூ வீலர் வாங்கிக்க அப்படின்னு சொல்லுவார். இவர் என்ன பண்ணுவார், ஒரு பையனுக்கு சொன்னால் மட்டும் இப்படி போதாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு பையனையும் கூப்பிடுவார். கூப்பிட்டு நான் வந்து அண்ணனுக்கு இந்த ஐடியா தான் கொடுத்துருக்குறேன், அண்ணன் வந்து வண்டி கேட்டான், அவனுக்கு வந்து க கடைக்கு ஆறு மாதம் வர்றதா சொல்லியிருக்கிறேன், அதுக்கு பிறகு நான் வண்டி வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கிறேன், நீனும் வந்தீன்னா உனக்கும் உனக்கு ஒரு வண்டி ஒன்று வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு அந்த பெரிய பையன் ஒத்துக்கிட்ட மாதிரி அந்த சின்ன பையன் ஒத்துக்க மாட்டான். என்னப்பா நான் வந்து உங்கள் கடையில் வந்து நான் எனக்கு அதெல்லாம் முடியாதுப்பா, என்னால் வர முடியாது, நீங்கள் அண்ணனுக்கு வண்டி வாங்கி எப்படி கொடுப்பீங்கன்னு தெரியாது, எனக்கு ஒன் வண்டி எனக்கு வாங்கி கொடுத்துருங்க, எனக்கு நீங்கள் சும்மா வாங்கி கொடுங்க, அப்பா தானே நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவான். அப்படிலாம் நம்மளால செய்ய முடியாதுப்பா அப்படின்னா, அப்படிப்பட்ட வண்டி எனக்கு ஒன்றும் வேண்டாம்ப்பா, நான் பஸ்லேயே போய்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சின்ன பையன் போயிடுவான். அந்த பெரிய பையன் அவங்க அப்பா சொன்னது மாதிரியே என்ன பண்ணுவான்னா, காலேஜுக்கு பஸ்ஸில் போவான். திரும்பி வந்து படிக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி தன்னுடைய கடைக்கு போய் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அவனால் எப்பெல்லாம் முடியுதோ அந்த நேரம் வந்து அவங்க அப்பாட்ட ஒர்க் பண்ணுவான். அவங்க அப்பா வந்து அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவன் கடையில் அவனுக்கு ஹெல்ப் பண்ணதெல்லாம் முடித்ததும் அவனுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாரு. அந்த அமௌண்ட்டை வந்து ஒரு பாக்ஸ் வச்சுட்டு அதில் போட்டுட்டு போயிடு கல்லால் அப்படின்ட்டுவார். அதுலேயே ஒரு பாக்ஸ்லேயே போட்டுட்டு அவன் வந்துடுவான். வீட்டுக்கு வந்து திரும்பியும் அவன் படிச்சுக்கிறது, காலேஜ் போகிறது, இப்படியே ரொட்டீனாக அவனுடைய வேலை போயிட்டே இருந்துச்சு. அவன் ஒரு சின்ன பையன் என்ன பண்ணான்னா, அவன் வந்து அவங்க அப்பாள்கிட்ட வந்து எனக்கு நீங்கள் வண்டி வாங்கி தர மாட்டீங்களாப்பா, வண்டி வாங்கி தர மாட்டீங்களான்னு அடிக்கடி கேட்பான். இல்லை அண்ணன் செய்கிற மாதிரி செஞ்சாதான் உனக்கு வண்டி அப்படின்னு அவர் சொல்லிடுவார். இவன் என்ன பண்ணுவான், இவன் பாட்டிலே கா எனக்கு ஒன்றும் வேண்டாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட கோவமாக பேசிட்டு கா பஸ்ஸில் போயிட்டு போயிட்டு வருவான். இப்படியே நாட்கள் போணுச்சு. அவங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, ஏன் குழந்தைங்களை ஏன் போட்டு படிக்கிற பிள்ளைங்களை க வந்து பிஸ்னஸில் போய் ஈடுபடுத்துறீங்க, நீங்கள் அவங்கள படிக்க விடுங்க, நீங்கள் வண்டி ஒன்று வாங்கி கொடுத்துட வேண்டியதானே, என்ன உங்கள்கிட்ட காசா இல்லை அப்படின்னு அவங்க அம்மா சொல்லுவாங்க.
உடனே அப்பா நீ பாட்டில் இரு சவனேன்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவார். அவங்க அம்மாவும் சொல்லி பார்த்துட்டு விட்டுடுவாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஆறு மாதம் ஆனதும் அந்த ஆறு மாதம் முடிஞ்சதுமே அவங்க அப்பா சொன்ன மாதிரியே அந்த பையன்கிட்ட வந்து அவனுக்காக வச்சுருந்த அந்த கல்லாப்பெட்டியில் அந்த பணத்தை எடுத்து கவுண்ட் பண்ணி பார்க்க சொல்லுவார். அதில் பார்த்ததும் அவனுக்கு ஒரே ஆச்சரியமாயிடும். அந்த கவுண்ட் பண்ண அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா அவனுக்கு அந்த வண்டி வாங்குறதுக்கு மேலேயே அதிகமாக சேர்ந்துருக்கும் அந்த அமௌண்ட்டு. அதை பார்த்துட்டு அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். இப்போ அந்த பெட்டியை வந்து அவன்கிட்ட கொடுத்துட்டு, நீனே இதை வந்து உனக்கு பிடிச்ச மாதிரி மாடலில் நீ வந்து உனக்கு வேணுங்கிற வண்டியை நீ வாங்கிக்க அப்படின்னு சொல்லிடுவார். இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடும். அப்படியே இல்லைப்பா நீங்கள் எனக்கு வாங்கி கொடுங்கப்பா, நீங்களே வாங்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த டிசைட் பண்ணிவிட்டு என்ன வண்டி வேணுமோ அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து நிறுத்திடுவாங்க. அப்போ சின்ன பையன் வந்து அதை பார்த்துட்டு அப்படியே அவனுக்கு மலைப்பாக நின்றுட்டே இருப்பான். அவங்க அப்பாட்ட எனக்கு மட்டும் வண்டி கிடையாதாம்மா, அண்ணன் எப்படி வாங்கினானோ அதை மாதிரி நீ வாங்கினா ரெடி, உனக்கு நான் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லுவார். திரும்பவும் அந்த அவனுக்கு வந்து ஆச்சரியமாக போயிடும். சரி நாமளும் இதை மாதிரி வண்டி வாங்கிக்கலான்னு ஒரு எண்ணம் வந்து, சரிப்பா நாளையிலேருந்து நானும் கடைக்கு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிடுவான். இந்த கதையில் வந்துங்க அதாவது ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, மீனை கொடுக்காதே மீன் பிடிக்கும் வலையை கொடு அப்படின்னு சொல்லிட்டு. நாம் மீனை கொடுத்துட்டோம்னா அன்னையோட மீன் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. ஆனால் மீன் பிடிக்கிற வலையை கொடுத்து மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்தாங்கன்னா லைஃப் லாங் அவங்களுக்கு பிஸ்னஸ் ஆகிடும், அவங்க அதுலேருந்து ஏர்ன் பண்ணி சாப்பிட்டுக்குவாங்க அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டது அந்த மொழி. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம குழந்தைங்களுக்கு கேட்டதெல்லாம் உடனே வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து நம்மள்கிட்ட வசதி இருக்குது அப்படின்னு நம்ம பழக்கப்படுத்தினோம்னா அதுங்களுக்கு அதனுடைய அருமை தெரியாமல் போயிடும். அப்போ அந்த ஒரு பொருளை நம்ம வாங்கணும்னா அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பொருளை வாங்கணும், அதுக்கு நம்ம உழைக்கணும் அப்படிங்கிறது தெரியும். அந்த பொருளுடைய அருமையும் தெரிஞ்சு அதை பத்திரமாவும் வச்சுப்பாங்க. அது இன்னொன்று அந்த பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணமும் வரும். அப்போ அவங்களுடைய தந்தை வந்து அந்த குழந்தைக்கு பொருளை வாங்கி கொடுத்ததோடு இல்லாமல் ஒரு தொழிலையும் அவருக்கு கற்றுக் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சுல்ல. இப்படி தான் பல பெற்றோர்கள் நம்ம குழந்தைங்க மேலே ஆசையும் அன்பையும் வச்சுட்டு அதுங்க கேட்குறதெல்லாம் கேட்ட டைமுக்கெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்து கொடுத்து அதனுடைய மதிப்பு தெரியாமையே வளர்றாங்க. பிற்காலத்தில் அந்த பொருளுடைய வேல்யூ தெரியல, மனிதர்களுடைய வேல்யூ தெரியல. இப்போ உள்ள காலகட்டத்திலலாம் அது தெரியாமலேயே குழந்தைகள் மதிப்பு தெரியாமல் வளர்றாங்க. அது கூட இல்லாமல் பொருளுடைய மதிப்பு தெரியாத மாதிரி மனிதர்களுடைய மதிப்பும் அவர்களுக்கு தெரியறதில்ல. பெற்றவர்கள், உற்றார், உறவினர் இவர்களுடைய மதிப்பு கூட தெரியாமல் தான் வளர்ந்துட்டு இருக்காங்க. அப்படி வளர்க்காம ஒரு குழந்தைய நாம் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்காம அது வாங்கிறதுக்கான தகுதியை நாம் உண்டாக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை சொல்லுது. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.